Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, சளி இருமல் வீசிங் இருக்கிற டயத்தில் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இந்த மருத்துவ குழம்பை வச்சு கொடுத்தோம்னா அந்த சளி இருமல்லாம் போயிடும். வாங்க பார்க்கலாம் அது என்ன குழம்பு, எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் மல்லி விதை, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இது குறுமிளகு, அதனால நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா கூட போட்டுக்கலாம். 4 காஞ்ச வத்தலும் கருவேப்பிலை போட்டு நல்லா மிதமான தீயில் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு நல்லா ஆறட்டும். ஆறவும் நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பொடி மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கிடுவோம். ஏன்னா மல்லி சேர்க்குறோம் இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு அதே மண்சட்டியில் 3 ஸ்பூனுக்கு மேலேயே நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு கொஞ்சம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். நல்லா தாராளமாக நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்போத்தான் குழம்பு 10 நாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ வெள்ளைப்பூடு ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்துக்கு மேலே நம்ம நல்லா போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிடுவோம். இந்த குழம்புக்கு கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். சேர்த்தோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயமும் வெள்ளைப்பூடும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து கிளறிக்கிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா அரிசி பருப்பெல்லாம் போட்டு வறுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை. இப்போ உப்பு போட்டிருக்கேன். உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். சட்டுன்னு வதங்க அந்த தக்காளியெல்லாம். இப்போ பாருங்களேன், நல்லா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி வதக்கிறணும். நம்ம வதக்கிறதுல தான் அந்த குழம்போட டேஸ்ட் இருக்குது. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு தக்காளி போட்டதுனால புளி கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்க பேஸ்ட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்குது இல்லையா? இப்போ புளி வாசம்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம்.
நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா காய்ச்சக்காரவங்க சளிக்காரவங்களுக்கெல்லாம் சட்டுன்னு அந்த சளி கிளியெல்லாம் போயிடும். இப்போ நான் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வற்றி வரணும். இப்போ உப்பு பார்த்துக்குருவோம். நான் பார்த்தேன், பத்தலை, அதனால கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா மண் சட்டி அதுவும் குழம்பு கொஞ்சம் காட்டி உங்களுக்கு அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் அப்பைக்கப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ பாருங்கள், குழம்பு அந்த எண்ணெயும் அப்படியே மிதந்து தக தக தகன்னு இருக்குது. இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தா என் காரக்குழம்பு பிரியர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக பிடிக்கும். கொஞ்சமாக ஊற்றுனா கூட போதும் குழம்பு. இப்போ இந்த புளிப்பு உரப்பெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வெல்லமும் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட சாய்ஸ் தாங்க. ஆனால் வெல்லம் கட்டாயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மிளகு குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.